ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி சில வரலாறு உண்மைகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், அப்புறம் அடுத்த வரலாறு கதை கேட்கணும் அப்படின்னா ஒரு ஃபாலோ, ஓகேவா? வீரபாண்டிய கட்டபொம்மன் 1760ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் தேதி ஆறுமுகத்தம்மாள் திக்கு விசய கட்டபொம்முவுக்கு மகனாக பிறந்தார் வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன் தெலுங்கு மொழி பேசும் ராஜ கம்பளம் வம்சத்தை சார்ந்தவர். இரு சகோதரர்கள் குமாரசாமி, துரை சிங்கம் என இரு சகோதரர்களும், இரு சகோதரிகள் ஈஸ்வர வடிவு, துரை கண்ணு இரு சகோதரிகளும் இருந்தார்கள். 30வது வயதில் பாளையக்காரர் என்ற பொறுப்பை ஏற்கிறார் வீரபாண்டிய கட்டபொம்மன். எந்த ஆண்டு ஏற்கிறார் அப்படின்னா 1790ல பிப்ரவரி 2ஆம் தேதி 47வது பாளையக்காரர், 47வது பாளையக்காரர் பொறுப்பை ஏற்கிறார் வீரபாண்டிய கட்டபொம்மன். அந்த காலத்தில்தான் நம்ம ஆங்கிலேயர்கள் வருகிறாங்க. ஆங்கிலேயர் எப்படி வராங்க அப்படின்னா பிரிட்டிஷ் இந்திய கம்பெனி நிறுவுறாங்க, இந்தியாவில் நிறுவுறாங்க. அதை வந்து நல்ல நல்லா பெருசாக பண்ணணும், அந்த கிழக்கிந்திய கம்பெனியை நல்ல வேற லெவல் கொண்டு வரணும் அப்படின்னா நமக்கு வந்து வரி வசூலிக்கணும், பாளையக்காரர்களிடம் வரி வசூலிக்கணும். அந்த கம்பெனியை பெருசாக கொண்டு வரணும்னா பாளையக்காரிடம் வரி வசூலிக்க ஆரம்பிக்காங்க. இது வந்து எங்கே நிறுவியிருக்காங்க அப்படின்னா திருநெல்வேலியில் நிறுவியிருக்காங்க. இவர் கட்டபொம்மன் இங்கே இருக்காப்புல. உடனே இதுக்கு வந்து திருநெல்வேலி பகுதிக்கு வந்து மாக்ஸ்வெல் என்ற தளபதியை போடுறாங்க. அவர் வந்து கட்டபொம்மன்ட்ட போய் கேட்குறாரு, எனக்கு வரி தாங்க அப்படின்ட்டு. வீரபாண்டிய கட்டபொம்மன், நான் உனக்கு வரி, நான் வந்து உழைக்க, நான் சாப்பிட்றேன், என் மக்கள் உழைச்சி எனக்கு தராங்க, நான் அவங்களுக்கு கொடுக்கேன், உனக்கு தர வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்காப்புல. வரி வசூலிக்க முடியவில்லை. அதனால் செப்டம்பர் 5 1799ல பானர்மன் என்ற தளபதி திருநெல்வேலிக்கு போடுறாங்க. பானர்மனுக்கும் கட்டபொம்மனுக்கும் ரெண்டு பேருக்கும் போர் நடக்கு, பல உயிர் சேதங்கள் ஏற்படுகிறது. கோட்டை விழும் என்ற பட்சத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் கோட்டையிலிருந்து வெளியேறினார். அதன் பின் அக்டோபர் 16 1799ல கயத்தாரில் பானர்மன் தலைமையில் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிடுறாங்க. தூக்கிலிடப்பட்டார் வீரபாண்டிய கட்டபொம்மன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க, ரோல் பண்ணாமல் இந்த வரலாறு வீரபாண்டிய வரலாறை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம வீடியோ நல்லா இருக்குன்னா ஒரு ஹார்ட் ஏதாவது போடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரலாறு கதைகள் உங்களுக்காக.